ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து வரலட்சுமி பூஜை அப்போ தான் நான் எடுத்திருந்தேன். கொஞ்சம் எல்லாம் கோவில் கும்பாபிஷேகம் வர்றதுனால என்னால் வந்து சரியாக வீடியோ வந்து போட முடியல, மன்னிச்சிக்கோங்க. நான் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்து ஒரு டென்த்து படிக்கும் போதுலேருந்து இந்த வ வரலட்சுமி பூசை வந்து நான் விரதம் இருந்துக்கிட்டே தான் வந்துட்டுருந்தேன். நான் இன்னமும் வந்து கல்யாணம் ஆகியுமே வந்து நான் இந்த பூ பூசைகள் வந்து நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த வரலட்சுமி பூசை அப்படிங்கிற வ வந்தாலே எனக்கு அதிரசம் சுடணும், சுட்டு வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான். அப்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிரசம் வந்து ரொம்ப கல்லாட்டம் இருக்கும். இந்த டைம் தான் வந்து இந்த ஒன்பதா இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிரசம் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பொசு பொசுன்னு வந்துருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. நான் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை மதியமே கௌரி நல்ல நேரத்துலேயே வந்து கலசம் நல்லா ரெடி பண்ணி நான் வீட்டு வாசல்லேருந்து அம்பாளை வந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு நல்ல நேரத்துலேயே அம்மாவுக்கு தாலி கயிறுலாம் போட்டு மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சு அப்போ வந்து மதியமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல நேரத்துலேயே பாலும் மாதுளம்பழையும் மாதுளம்பழத்தையும் வச்சு நான் பூசை செஞ்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாலை காலையிலேருந்து விரதம் இருப்போம். விரதம் இருந்து மாலையில் வந்து கலசத்தில் வந்து கலசத்துக்கு அம்பாலேயே நம்ம அமர வச்சுருப்போம். நம்ம பூசைகள்லாம் செஞ்சு அம்மாவுக்கு பூசைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் யாராவது வீட்டுக்கு வந்தால் வளையல் தாலி கயிறுலாம் கொடுப்போம். வசதி வாய்ப்பு இருக்கவங்க வந்து ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நான் எப்பொழுதுமே வருஷம் வருஷம் ஜாக்கெட் பிட்டுலாம் வச்சு தான் கொடுத்துட்ருந்தேன். இந்த வருஷம் வந்து கோவிலில் கொஞ்சம் எல்லாம் பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருந்தனால நான் வந்து கோவிலுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து கொடுத்துட்டு நாங்கள் வீட்டில் வந்து சிம்பிளாக செஞ்சுக்கலாம், இருந்தாலும் கலசம் வச்சு தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கலசத்தை வச்சு நான் கும்பிட்டுட்ருந்தேன். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து கோயில்லையும் பூசை இருக்குது. வரலட்சுமி பூசை முடிச்சுட்டு உடனே வந்து தி விளக்கு பூசையும் மணி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த தடவை பூசை பண்ணும்போது அஞ்சரை மணி ஆயிடுச்சு. கரெக்டாக பூசை பண்ணி முடித்து ஒரு பத்து நிமிஷம்தான் ஆனது. என்னுடைய தங்கச்சி, என்னுடைய தம்பி மனைவி எல்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். பூசை முடிச்சுட்டு உடனே வர்றாங்க பார்த்திங்களா. அப்போ வந்து யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியாள் யார் வந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த அம்பாலே வந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சிது. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் என்னுடைய தங்கச்சி பார்ப்பாங்க, அப்புறம் தம்பி மகன் எல்லாருமே வந்திருந்தாங்க.
அவங்களுக்கும் வந்து விபூதியெலாம் எடுத்து இட்டு விட்டேன். இட்டு விட்டுட்டு அப்புறம் தங்கச்சிக்கு தம்பி ஒய்ஃபுக்கெலாம் வந்து தாலி கயிறும் மஞ்சளும் தாலி கயிறும் வளையலும் எல்லாம் கொடுத்தேன். குங்குமம் பூவெல்லாம் கொடுத்தேன். அவ்வளோ ஒரு திருப்தியாக இந்த வருஷம் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சொல்லவே முடியாத அளவுக்கு, அளவில்லாத அளவுக்கு சந்தோஷம் கிடைச்சிது. அடுத்த ஆண்டுக்குள்ளே நான் நினச்சது வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் இந்த பூசையை செஞ்சேன். சாட்சா அம்பாளே வந்து ஆசீர்வாதம் பண்ணி சொன்ன மாதிரி எனக்கு வரனும் கிடைச்சிது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. வருஷம் வருஷம் செய்ய செய்ய எங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதனால் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம் நண்பர்களே. இந்த தடவை தான் வந்து வீடியோ எடுத்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.